ஒன்றும் இல்லை, எல்லாம் வலுவாக இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஆ
எதுக்கு கவலைப்படாது, எதுவும் நடக்காது.
ஆமாம், ஒரு த தீர்ப்புகள் வருது, சட்டங்கள் வருது.
ஆமாம், சட்டங்கள் வருது வருது போது வருது.
ஆமாம், ஒரு ஒரு கண்ணதாசன் ஒரு கதை சொன்னார்.
என்ன கதை?
ஒரு தடவை சொர்க்கத்துக்கு நரகத்துக்கும் இடையில இருக்க சுவர் விழுந்துருச்சான்.
அந்த ரெண்டு ஊரும் எங்கே இருக்கு?
சொல்றதானப்பா, அப்பா நீ சொர்க்கத்துக்கு போவாய், நீ நரகத்துக்கு போவாய், எதுக்கு போறன்னாலும் ஒரே வழிதான், சாவணும்.
என்ன இப்போ மன்னார்குடி இருக்கு, மணச்சநல்லூர். ஆமாம், போவாய். என்ன வழி? சாவு எப்போ வரும்?
அது வர்றது தெரியாது, அதனால வந்துடும்.
ம் ம்
அது என்ன, நான் அந்த இன்னைக்கு வாரேன் லெட்டர் போட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு எஸ்டி காலெலாம் போட்டு சொல்லிட்டா வரும்.
ஆ
ஆ வந்த அப்புறம் இல்லை இல்லை வந்து இன்னைக்கு வேலையாக இருக்கியா, நான் போயிட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு நான் சொல்ல போகுது.
ஆ
வந்தால் முடிஞ்சு கதை, அவ்வளோதான்.
முடிஞ்சிச்சு அது.
யாருக்கும் அதானே, எல்லாருக்கும் அதானே.
ஆஹா, ஆமாம்.
நீ ஐயாயிரம் கோடியில் கல்யாணம் பண்ணு, அது என்னமோ தந்தனால வேற விரிவாக பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு ஒன்றும் இல்லை, ஐம்பது ரூபாய்க்கு மாலை மாற்றினாலும் ஒரே வேலை தாண்டா செய்ய போறியா, எதுக்குடா அந்த படுத்துற அந்த பாடு, ஏன்டா இப்படி?
இந்தா பார்த்துறிய போகடா.
அடே அப்பா, அதுக்கு ஒன்றரை கோடிக்கு வாட்சி கொடுக்குறாங்க. ஏ ஆச்சி.
அங்கே போய் ஒருத்தர் ஆடுறாரு, அதை இங்கே பெரிய பே பேச பேசிக்கிறாங்க.
ஆ ம்
ஆ ஆமாம், நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு தான் இருக்கிறேன், பேர பிள்ளை கூட்டிகிட்டு தான் போயிருக்கேன். அவங்க ஒரு பேர பிள்ளை மட்டும் தான் போய் மூக்கால படிக்க போகிறது மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ஒரு செய்தி கொஞ்சம் நடக்கு நாட்டில்.
ஆ
நமக்கு எதுக்கு தேவையில்லாம பேச்சு.
ஆ ஒன்றரை கோடி.
நீ கதைக்கு வா.
அவங்க பாருங்க, நம்ம ஜியோ சிம் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஆ ஐயாயிரம் கோடி செலவு பண்ணால் கல்யாணம் ஒன்றரை வருஷம் நடக்குது.
ஆமாம், ஐயாயிரம் கோடிக்கு செலவு பண்ணாங்களே, ஒன்றரை வருஷம்.
ஆ ஆனால் நமக்கு ஜியோ முடிய போகுதுன்னு வச்சுக்கோங்க, நாலு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்போ எப்போ பழக்கம்? ஆமாம்
உங்கள் பேலன்ஸ் முடிய போகிறது, பேலன்ஸ் முடிய போகிறது, வேலிடிட்டி முடிய போகிறது, நீங்க ரீசார்ஜ் செய்யவும், வேலிடிட்டி முடிய போகிறது.
ஆமாம், முடிய போயிடுது, வேலிடிட்டி முடிய போயிடுது போயிடுது. ஆமாம், ஓஹோ,
எங்களை வேலிடிட்டி முடிய போகுதுன்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்றீங்களடா, கல்யாணம் எப்போ முடியும்னு சொல்றது இல்லை.
ஆமாம்,
ஏடா லூஸ் பிள்ளை, ஒன்றரை வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வருஷம் பண்ணி இருக்குன்னா பண்ணிக்கிட்டு இருப்பியடா.
லூசு பையன். ஓ, செய்தி அதான் போடுறோம் போகிறது.
நாட்டில் இதான் செய்தி உலகத்தில். ஒவ்வொருத்தரையும் தனி விமானத்தில் கூட்டு வந்து கொழுப்பும் பாங்க. காசு இருந்தா நீ கொழுப்பு கட்டிக்கிட்டு அடிப்பிய கல்யாணம்.
நம்ம நம்ம எப்படி பே பேச மாட்டோம், அப்படி பேசுறது கிடையாது. அப்போ பார்த்தாலே மாப்பிள்ளைய பார்த்தாலே கொழுப்பாக தான் இருக்காப்புல. நம்ம உருவ கேள்வியெல்லாம் பண்ண மாட்டோம், இருந்தாலும் சொல்கிறோம்.
அட அவ்வளவு கல்யாணம் பண்றாங்களே.
ஆ ஆ
நம்ம ஊர்ல இந்த போஸ்டர்ல விட்டுவாங்க மன்னார்குடியில, திருமண வாழ்த்துக்கள் மணமக்களுக்கு.
ம் ஆ பல்லாண்டு வாழ்க.
அந்த பிள்ளைய நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
அது அது ஒரு அழகு தான்.
நம்ம கருப்பா ஒரு அழகா இருக்கும்.
ஆமாம்,
அது எதுவும் பார்க்குற மாதிரியே இல்லைங்க. அது
நீ ஏன் போய் பார்க்குறாத?
ஒரு இதுதானே, ஒரு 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 இதுதானே. இவ்வளவு கோடி போட்டு செலவு பண்றாங்களே, எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதானே.
போனிய நீ?
ஆமா, நம்மளை எப்படி கூப்பிடுவாங்க?
நானு கூப்பிட்டாங்க, நான் வர முடியாட்டேன்.
ஆ மானத்தை ம்
நான் வந்து உன் கல்யாணத்தில் கலந்துக்கிற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லைன்ட்டு நான் வரலன்ட்டேன்.
சே
இந்த நரகமும் சொர்க்கமும் எங்க இருக்கு?
அது எங்கேயோ இருக்குன்றாங்கப்பா.
ஆ
மேல நீங்க செத்தா தான் போலாம்.
ஓ, அப்ப சொர்க்கத்துல யார் இருப்பா, நரகத்துல யார் இருப்பா?
இந்த சொர்க்கத்துக்கு போவாய்.
ஆமா,
இந்த சாமி ஒவ்வொரு மதமும் அதானே சொல்லுது.
ஒவ்வொரு மதமும்.
ஏய் நீ ஒழுங்கா இருந்தீன்னா தான், இல்லாட்டி நரகத்துக்கு போயிருவ, இல்ல சொர்க்கத்துக்கு போயிருவ.
ம் ஆஹா, சொர்க்கத்துக்கு போயிடுவேன்.
நான் ஈஸியா வழி சொல்றேன்.
எப்படி?
இந்த மைசூர்கார தம்பி, நம்ம என்ன ஆடியோ, ஜெயந்தியா, ஜெயந்தி ஆடியோ அந்த தம்பி நல்லா அருமையா மைசூர், நல்லா கைதட்டுங்க அவருக்கு.
ஜெயந்தி ஆடியோஸ் நல்ல விளம்பரம் பண்ண அருமையான மைக். நல்லா ஜெயந்தி ஆடியோஸுக்கு சிறப்பான கைத்தட்டு கொடுங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சி வாங்கிக்குவாப்புல
ரெண்டாயிரம் குறைச்சிட்டு வாங்கிக்கிறார். நம்ம மைக் செட்டு தான்.
மைசூர். ஆமாம், அவர்கிட்ட கேளுங்க, சொர்க்கத்துக்கு போறதுக்கு நரகத்துக்கு ஈஸியாக வழி சொல்லுவார்.
எப்படி சொல், எப்படி சொல்லுவார்?
ஒன்றும் இல்லை, அவர் சொல்ற உயரம் மட்டும் பிடிங்க போதும்.
ஆமா,
பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
போய் சேர்ந்துடலாம்.
சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் போயிடலாம்.
ஆமா,
அதுக்கு வாங்க. அங்கே அங்கே என்னடான்னா கண்ணதாசன் தான் இருக்காது.
கண்ணதாசன் கதை
சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில சுவரு கீழே விழுந்துருச்சு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சு, ஓஹோ, சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையில ஒரு சுவர் தான் இருக்கும்.
என்னது? அது இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா அது எங்கே கட்டினாங்க? மத்திய பிரதேசத்தில் கட்டிருப்பாங்களோ? அங்கே தானே.
எப்படியா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான் கட்டிருப்பாங்க.
ஆ,
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கட்டின எதுவும் நிற்கலை.
உங்களுக்கே தெரியும்.
இவங்களுக்கு தெரியும், எந்த பாலமும் இல்லை நிற்கலை, எந்த இதுவும் நிற்கலை, ஏர்போர்ட்டு நிற்கல, அவங்க கட்டுற பார்லிமெண்ட்டு நிற்கலை, கோயில் கட்டி ஜெயிச்சிரும் பாக்க, அங்கேயும் தோத்துட்டாங்க.
ஏர்போர்ட்டு நிற்கலை, அவங்க கட்டின கோயிலையும் பொத்துக்கிட்டு உழுகுது, இன்னைக்கு அதுவும் ஒழுகுதுங்கிறேன். ஆமாம், ராமர் கோயிலும் ஒழுகுதாம்ல. அவர் பையன் தானே, ராம சின்ன பையன் தானே வச்சுருக்காங்க, முளை பேர் தானே வச்சுருக்காங்க.
ம் யார் பையன்?
அவரும் உச்சா உச்சா போயிருப்போம். நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு.
இல்லை, இவரு இவரு நான் தெய்வ மச்சான் சொல்ற மாதிரி ஃபார் the தெய்வ மச்சான், தெய்வ பிறவி.
யாரு? ம், நான் தெய்வ பிறவி.
I am not I am I am not நான் வந்து பயாலஜிக்கல் பயாலஜிக்கல்ல பிறக்கலை.
ம், எப்படி?
பயாலஜிக்கல்லாம் எப்படி? அம்மா சுமந்து வலிச்சோ கிழிச்சோ எடுக்கலை.
ம், அப்புறம்
நான் நேரடியாக இறைவன் கடவுள் என்னை அனுப்புனார்.
எங்கேருந்து?
கடவுள்லாம் போய் நம்ம நாட்டிலாம் குரோர் கணக்கில் கடவுள் இருக்கா?
ஆமாம்,
அவர் ஒரு ஒரு கடவுளாக சேர்த்துக்க வேண்டிய.
அப்போ அவருக்கு இனிஷியல் காணாவா?
ஏன்டா என்னைய கொடுக்க?
சரி, நம்மளுக்கு எதுக்கு பேச்சு, நம்ம பேசிக்கிறோம். அவர் தெய்வ பிறவி, அவருக்கு எதுவுமே கிடையாது. உடல் உபாதைகள் எதுவும் வருமாலாம்? பொண்ணுக்கு ரெண்டுக்கு எதுக்கலாமா?
நம்ம பட்டுக்கோட்டையில் இருக்க யூமாவாசி ஒரு கதையை மலையாளத்தில் வைக்கம் முகமது பஷீர் எழுதின கதையை, சிறுகதையை மொழிபெயர்த்திருப்பார்.
ம் ம் ம்
அந்த கதைக்கு பேரை வைக்கம் முகமது பஷீர் எழுதினது.
ம் ம்
அந்த கதைக்கு பேரை கடவுள் விட்ட குசு. சீரியஸ், சூப்பரான கதை. ஒரு குழந்தையும் அம்மாவும் தான்.
அப்போ ஓஹோ,
கோயிலில் நின்று அந்த குழந்தை கேட்கும், குசு விட்டுருவான் அவன்.
என்ன? ம்
அம்மாட்ட லேசாக சொல்லுவான், விட்டேன் அப்படின்னு. அம்மா பதறிடும், பயங்கர பக்தியாக இருக்கும்.
ம்
தெய்வம் நித்திர வாடா வேமா வேமா கூட்டி வந்துடும்.
அதான் காற்றுல போயிருக்கலாம்.
இவனுக்கு டவுட்டு, சின்ன பையன், அவன் கேள்வியாக கேட்பான், ஏமா கடவுளுக்கு அது பிடிக்காதா அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பான்.
சின்ன ஆ ஆமாம்.
அந்த கதையில் எப்படி கடைசியில் முடியும்னா, கடவுள் அவன் அவன் இவனுக்கு அவனுக்குள்ள பிம்பமாயிரும், கடவுள் பெரிய ஆளு.
ம். எப்படி? ம்.
ஆமா நம்ம மனுஷன் விடுற குடிசை எப்படி இருக்குன்னா கடவுள் விடுற குடிசை எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு கேட்பான்.
ஆமாம். உன் குழந்தை கேட்பான்.
குழந்தை கேட்பான்.
ஆமாம்.
அருமையான கதை அது, இதை படிக்க.
கதை. ஆமாம்.
ஆமாம், ஆ
ஓஹோ. அது மாதிரி இவர் தெய்வ பிறவிங்கிறாப்புல.
தெய்வப்பிரவி. இப்போ சொர்க்கத்துக்கு நரகத்துக்கும் இடையில ஒரு சுவர் தான்
ஆமாம். ம். விழுந்துருச்சு, அதுவும் இடிஞ்சு விழுந்துருச்சு.
எழுந்து விழுந்துச்சான். அப்போ தான் நமக்கு தெரியுது இதாண்டா இருந்திருக்கு சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இடையில.
ஓஹோ. இங்கே யார் இருப்பா, அங்கே யார் இருப்பா அப்படின்னா
சொர்க்கத்தில் என்னடா பண்ணுவாங்க? அங்கே ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை எல்லாம் டான்ஸ் ஆட.
திலத்துமே அவங்களுக்கெல்லாம் சாவே வராதானே?
என்ன தாண்டா என்னை செய்ய சொல்ற, நான் எதுக்கு தான் விளக்கம் சொல்றது?
இல்லை, நானும் பிறந்ததுல சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே த ரொம்ப திலத்துமே தான் இருக்காங்க அப்படின்னா எத்தனை வருஷம் தான் ஆடிக்கிட்டே இருப்பாங்க? கால் வலிக்காதா? கருங்குயில் மாதிரி ஆட முடியும்?
ஏன்ப்பா அவங்களே மேக்கப் போட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காங்க.
உங்களுக்கு முடிச்சிடறோம் நாங்கள், ஒன்றும் பயப்படாதீங்க.
முடிச்சிடும் முடிச்சிருங்க.
ஆமாம்.
ஆ ம் ஆ ஆ ம்
அவ பாவம் நேற்று கொல்லமாங்குடி இங்கே. ஆமாம் ஆமாம். ஒரு நல்ல வேணா வாங்கி போடுப்பா சம்முவா, காசு பூசி கொடுத்து நல்ல வேணா வாங்கி போடு, பாவம் ட்ராவல் பண்ணி போகணும்.
ஆ காசு காசுகளை சேர்த்து கொடுங்க.
ஆமாம் சரி.
நம்ம தோழர்கள் கிளை தனியாக வச்சுருக்காங்க, அது நல்ல நல்ல தோழர்கள்.
ஆமாம் ஆமாம். நல்ல வேணா வாங்கி கூட்டிகிட்டு போகணும். ஆ சொல்லி சொல்லிட்டேன். ஆ சொல்லிட்டேன்.
ம்
ஆ இப்போ அங்கே ரொம்ப திலத்துமே
நான் நம்ம ஆம்னி வேனில் வந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா?
அவங்க இருக்கு.
ஆம்னி வேன் ஒன்று வச்சுருந்தோம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்,
அதில் வர்றோம். அது பெட் கேஸ் வண்டி வச்சுட்டு வருவோம். கேஸ் நின்று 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 வச்சுன்னா என்ன தெரியுமா பண்ணுவோம்? நைட்டில் நிகழ்ச்சி முடிச்சுட்டு நாலு பேர் உட்காந்துக்கிறது, நாலு பேர் துண்டை கட்டி வண்டி இழுத்துக்கிட்டு போயிடுறது, அப்புறம் மாற்றி இழுத்துக்கிட்டு போகிறது. இதெல்லாம் ஆ
அதெல்லாம் ஒரு காலம். ஆமாம்.
அப்படிதான் நம்ம வண்டியை போய்.
அப்பவும் கேட்டான் ஒருத்தன், சொப்பன சுந்தரி வச்சிருந்த வண்டியை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம் ஆ ஆ
ரொம்ப லைட் லைட்டாக சிரிக்கிறீங்களே.
ஆ அவ்வளவு பெரிய ஜோக்கு இல்லைன்னு
இப்போ ரொம்ப திலத்தும்பே ஊர்வசி ஊர்வசி
ஊர்வசி எல்லாம் ஆடுறாங்க. ம் அவங்க ஆடுறதுக்கு இந்த ஆம்பளை எப்போ பார்த்தாலும் உட்காந்து தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
உட்காந்துக்கிட்டு ஃபுல்லா ஊத்திக்கிட்டு ஆஹா
உட்காந்து பார்த்துட்டு ஃபுல்லாக சரக்கு ஊற்றிக்கிட்டு. ம் கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. இங்கு சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இப்ப சக்கரம் சுத்துதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன். ஏ ஏ ஏ ஏந்துறது அவரு, நம்மளே பார்த்து ஏன் ஏன்னே கேட்டிருக்காரு பாருங்க.
ஆமா,
அப்ப ஏந்திருந்தா டப்புன்னு குடிச்சிருக்க வேண்டியானே.
போக வேண்டியது என்ன?
அவன் பூரா அவன்கிட்ட காட்டணும்னு அசந்த மாளிகை பார்க்குறவன் பூரா வெளியில வந்து அந்த கடைக்கே போயிருக்கான்.
ஏன் ஏன்னா நம்ம என்ன ஊறுகாயை வாங்கி கொடுக்க முடியும்?
ஆ
அதுக்கு வேற ஜிஎஸ்டியை போட்டு விட்டாங்க.
போடத்தானே செய்வாங்க. ஊறுகாய் மாமி பட்ஜெட் போட்டால் ஊறுகாய்க்கு ஜிஎஸ்டி தான்.
செப்டி டேங்க் பட்ஜெட் போட்டிருக்கீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஐயோ என்னங்க, சாப்பிட்டாலும் ஜிஎஸ்டி, போனாலும் ஜிஎஸ்டி, என்னங்கடா அது. சரி, ம்
நமக்கு எதுக்கு ஊர் வம்பு? நம்ம இங்கே வருவோம். இங்கே பார்த்தா பார்த்தா சரக்கு ஊற்றி வச்சுக்கிட்டு ரொம்ப திலோத்துமே ஊர் வச்சுலாம் ஆட.
செவத்துக்கு இந்த பக்கம் நரகமா, அங்க என்னடா பண்ணுவீங்க?
அங்கே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா
அங்க நம்மளை என்ன சட்டியில போட்டு வறுப்பாங்களாம்.
எந்த எண்ணெயில
அது ரொம்ப முக்கியம்ப்பா.
ஆ
இப்ப வியாதி வந்தோன்னா இப்ப எப்படி நம்மளையும் எப்படி கிறுக்காக்குறாங்க பாருங்களேன்.
நம்மளை எப்படி மாட்டி விடுறாங்க?
எப்படி ஏடா உங்களுக்கு கொலஸ்ட்ராலா?
ஆமா, ம், ஆமா,
சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்துங்கள்.
பயன்படுத்து.
சரிங்க, நல்லெண்ணெய் பயன்படுத்து.
வா ஷபா, இப்போ ஓவர்.
அப்புறம் வியாதி வந்துச்சுங்க. நீங்க எந்த நல்லெண்ணெய் பயன்படுத்துறீங்க?
நீங்க தான் சொன்னீங்க நல்ல எண்ணெய் அப்படின்னு.
செக்கு எண்ணெயா பயன்படுத்தணும்.
செக்கு கொடுத்தா வாங்கணும்.
செக்குல செக்கு.
ஓ, செக்கில் ஆட்டின எண்ணெயா?
ஆ சரிங்க, செக்கு எண்ணெய் பயன்படுத்துவோம்.
சரி சரி. ம்,
அப்புறம் சொன்னாங்க வியாதி வந்துச்சு.
என்ன இப்போ வியாதி வந்துச்சு? ஆஹா,
இப்ப எந்த எண்ணெய் பயன்படுத்துறீங்க?
நீங்க சொன்ன செக்கு என்னதான்?
மரச்செக்கு எண்ணெய்.
சரி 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 சரி.
ஆ சரிங்க, இப்போ வியாதி வந்துச்சு. எங்க மறுபடியும் வருது? நீங்க எந்த எண்ணெய் பயன்படுத்துறீங்க?
நீங்க தான் சொன்னீங்க மரச்சக்கு என்ன சாப்பிடுங்க.
எந்த மரம்? வாகை மர செக்கு எண்ணெய்.
டேய்,
இன்னும் எவ்வளவு எவ்வளவு போவாங்கன்னு தெரியாது. நம்ம நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா பயம், உயிர் பயம்.
ஓடிக்கிட்டே இருக்கோம், உயிர் போய் ஓடுறது.
அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறது, ஓடுறது. வாகை மரத்தில் தயார் பண்ண, மரத்தில் தயார் பண்ண செக்கில் ஆட்டுன எண்ணெயை அப்படியே அப்படி எண்ணெய் சட்டியில் அங்க வறுப்பாங்களாம்.
சாப்பிடுங்க. ஆமா, வறுப்பாங்களாம். ஆமா, டான்ஸ் இங்கிட்டு.
இங்க பக்கம் உங்ககிட்ட ஆழ்வாங்களாம். இவங்க சொல்ற செட்டப் படி பார்த்தா சொர்க்கத்துல யார் இருப்பா, நரகத்துல யார் இருப்பா?
ஆமா, சொர்க்கம் நல்லவங்களா இருப்பாங்க.
சொர்க்கத்துல முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, நமக்கு எதுக்குங்க வம்பு, நம்ம அங்க ஒரு விஷயத்துக்கு போகணும், என்னத்தை நம்ம என்னத்துக்கு எதுக்கு போய் எல்லாம் பார்த்து நம்மளுக்கு அவ பூரா சொர்க்கத்தில் இருப்பான்.
ஆமா, என்னத்த போய் என்னத்த கண்டு இந்த மாதிரி.
நம்மள மாதிரி நாங்கள் சொல்கிறத கேட்டு, நீங்கள் சொல்கிறத கேட்டு, இதை கேட்க வந்து அதுக்கு காசு வேற கொடுத்து நேரத்தை ஒதுக்கி உட்காந்துருந்து நம்ம லிஸ்ட்டு பூரா நரக லிஸ்ட்டு.
ஆமா, வந்து கொடுத்து. ஆமா, நம்மளாம் நகரத்துக்கு போவோமா?
நான் நிந்திக்கிறோம்ல, திட்டுறோம்ல, கேட்குறீங்கல்ல, எல்லாம் நரகத்துக்கு போகணும்.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க முடிச்சது கேட்கறீங்கல்ல? ஆமா, நம்மளாம் நகரம்.
அவங்க நினைக்கிறாங்க உங்களை உட்காந்து கேட்டு உட்காந்து கேட்டதுக்கு தெண்டமாட்டா அப்படி நரகத்துக்கு போய் சாவ விடுறேன். நான் சொல்லலைங்க, அவங்க சொல்கிறாங்க.
அவங்க சொல்றதா நம்மளா சொல்றது?
சொல்கிற செட்டை பார்த்தாங்க.
செட்டப் பண்றது எப்படி செட்டப் பிடிச்சவங்க?
நம்மளே சேட்டை பிடிச்சவங்க, நம்மளே சேட்டை பிடிச்சவங்க.
ஆமா, ஆஹா, ஓஹோ, நம்ம ஊர்ல ஆடல் பாடல் வந்தாலும் என்ன செய்வேன்?
ஆமாம், அவ நம்ம ஒரு மாதிரியான ஆள். ம் ஆமாம், வள்ளி திருமணத்தில் ஐம்பது வயசு வள்ளி
ம், இருந்தாலும் ம்
மேக்கப் போடுது, இவன் கொட்டை கப்பிக்கிறான்.
ஐம்பது வயசு நம்மளு அவர் பவுனே பாடுவார், கொட்டையே பொத்துக்கிட்டு பார்க்க அதிங்க அப்படின்னு பாடுவார்.
அது ஜீன்லேயே வந்ததுண்ணே. ஆமாம், பாடுவார். ஆ,
இங்கே ரொம்ப ஊர்வசி மேலையெல்லாம் டான்ஸ் ஆடுது.
இங்கே இருக்கும் பூரா சேட்டை பிடிச்சவன்.
இங்கே பூரா சேட்டை பிடிச்சவன்.
இவன் என்ன செய்வான்?
செவுத்துல ஓட்டையை போட மாட்டான்,
ஆனால் ஓட்ட போட போக மாட்டான், பார்த்துருக்க மாட்டான்.
ஏறி குதிக்க மாட்டான், பார்த்துருக்க மாட்டான், ஆ
இல்லை முதுகு மேலே ஏறி ஒருத்தர் குமிச்சு சொல்லி மேலே நாளே ஏறி நின்று பார்க்க மாட்டான்.
எட்டியாவது பாத்திர மாட்டான்.
ஆமா, ஆஹா,
சேட்டை பிடிச்சவன் தானே. அப்புறம் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு இடையில இருக்க சோறு விழுந்துருச்சு.
விழுந்துருச்சு. சரி,
விழுந்த உடனே சொர்க்கத்தில் இருக்கிறவன் நரகத்தில் இருக்கிறவன் பார்த்து சொன்னான், ஹே கட்டி குடுறா, நீ தான் கட்டணும்.
ம், ஆ, நீ ஏறி ஏறி குதிச்சு.
ஏறி குதிச்சா உடஞ்சிருச்சு, கட்டுறா.
ஆமாம், கட்டி கூடா.
நரகத்தில் இருக்க போடா முடியாது.
நம்மால் தான் கோவப்படுவானே, நம்மளால் கட்டி கொடுக்க முடியாது கூட.
பூ எதுக்குடா? பாரதிதாசன் சொல்ல, நாட்டோடு நாட்டை எடுத்து சுவரை இடித்து ஏறி நின்று பாரடா மானுட நானும் நின்று கூவடான்னு பாரதிதாசன் சொன்ன மாதிரி நமக்கு செவரு எதுக்கு?
ம் ம், சொன்ன மாதிரி. எதுக்கு நாங்கள் தீண்டாம சோறையே எட்டி உதச்சவங்க இல்லை குறுக்கு சோறு.
எதுவும் வேணாம், போடா, கட்டி கொடுக்க முடியாது, போடா. எட்டி வச்சாங்கடா, என்னடா சுவரை கட்டிக்கிட்டு போடா, கட்டி கொடுக்க முடியாது.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஆமாம்,
சொர்க்கத்தில் சொன்னான், ஏய் கட்டி கொடுத்துரு, கோர்ட்டுக்கு போவேன்.
இல்லைன்னா எந்த கோர்ட்டுக்கு?
எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போகண்டா,
இல்லைண்ணே, கீழ் கோர்ட்டு இருக்கு, மேல் கோர்ட்டு இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு கோர்ட்டு இருக்கா?
அப்பீலா போவேண்டா, ம் மேலே கூட போவேண்டா, ஆ உச்சநீதிமன்றம் வரையும் போவேண்டா, ஆ ஆ எதுக்கு வேணாலும் போ.
அப்பிலா அப்பிலா போவியா? ஆஹா, மேலே போயிடுவேன், உச்ச நீதிமன்றத்துக்கு போவேன். அதுவும் முடியலையா கெஜ்ரியத்துக்கு போவேன். போ.
நரகத்துக்கு சொன்னான், எதுக்கு வேணாலும் போ, ஜெயிக்க முடியாது.
ஆ, ஏன் ஜெயிக்க முடியாது?
இப்பவே சொல்றாங்க நரகத்தில் இருக்கவன், நீ ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது.
ஏன் ஜெயிக்க முடியாது? ஏன்னு
பூரா ஜ பூரா ஜட்ஜி வக்கீல் பூரா இங்கே தான் இருக்கான். அப்புறம் சட்டம் போட்டு
என்னத்தை சட்டை போட்டு அதில் குற்றவியல் சட்டங்களை முழுச கொண்டாந்து அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்று.
கொண்டு வந்து நாட்டில் எதையும் கேட்கிற மனநிலை இல்லை. யோசிச்சு பாருங்க, பாருங்க பாலஸ்தீனத்தில் போய் ஒரு கொஞ்சோண்டு இடம் கொடுத்து உட்கார வச்சாங்க இஸ்ரேலை.
நீங்க பாருங்க. ஆமா, பாலஸ்தீனத்தில் என்ன நடக்குது? இஸ்ரேல அவன் தான் இடம் கொடுத்து உட்கார வச்சான்.
உலகத்தில் இப்படி ஒரு இன அழிப்பு நடந்ததுன்னு வரலாறுலே கிடையாது.
கிடையாது.
ஹிட்லர் கூட அப்படி செய்யலன்றான்.
ஓஹோஹோ,
அவ்வளவு பெண்களை கர்ப்பமாயிடக்கூடாதுதான்.
ஆமா,
இருபதாயிரம் பெண்கள் கர்ப்பமாயிருந்தா ஏன் அந்த இனம் வர வளருமா?
இனவிருத்தி அடையும்ட்டு. ஆமா,
என்னென்ன கொடுமை இது. வந்து ஒரு நாட்டில் ஒரு உலகத்துல நம்ம ஏதோ பாலஸ்தீன் நடக்குது நடக்காதுங்க.
ஏதோ பாலஸ்தீனத்தில் நடக்கிறது நினைக்கிறேன். ஆஹா, பேசியிருக்க வேண்டும், பேசல சொல்லல.
இந்தியா இந்நேரம் பேசியிருக்கணும், நீங்க பேசலையே.
ஆமா, உக்ரைன்ல ஏதோ போர் நடத்துறான்.
பாலஸ்தீனத்தில் எங்கேயோ கொல்றான்.
ஆமா ஆமா,
உக்ரைன் போர் வேற, பாலஸ்தீன போர் வேற, ரெண்டையும் போட்டு குழப்பாதீங்க.
ஓஹோ, சம்பவங்களை சொல்றோம்னே.
ரெண்டு போர் வேற, சம்பவம் வேற. இது உக்ரைன் நடக்கிறது போர்.
ம், ஓஹோ,
அது ஒரு கொழுப்பு அவன் எடுத்து ஆடினா அமெரிக்கா வந்து ஒரு பொம்மையை ஒரு இவனை கொண்டாந்து பிரதமராக்குனா உள்ளுக்குள்ள அவனுக்கு பிரச்சனை வந்து அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
இது இன அழிப்பு. ஓஹோ, ம், இது வேற.
அது வேற, இது வேற. இது இன அழிப்பு, சுத்தமா இன அழிப்பு.
ஓஹோ, ஆஹ,
இது இஸ்ரேலையும் பாலஸ்தீனத்தையும் இதையும் போட்டு குழப்பக்கூடாது. அது வேற, உக்ரைன் வேற, இது நேரடியான இன அழிப்பு.
ஓ, நாட்டில் நடக்குது, நாளைக்கு நமக்கும் நோக்கி வருது, வரும்.
அவ்வளவு செய்யறாங்க. நம்ம நோக்கி வரும். அதுக்குதான் சிஏஏ கொண்டு வந்தான், அதுக்குதான் அந்த சட்டங்கள் கொண்டு வரான்.
ஆமா, ஓஹோஹோ,
பின்னாடி விரட்டப்பட்டு இது பண்ணியிருக்கான்.
ஆமா,
அதெல்லாமே இந்த பாலஸ்தீனம் மாதிரி ஆக்குறதுக்கு தான்.
ஓஹோ, அதை நோக்கித்தான் போகுது.
எல்லாமே அது தான் செய்யுது, அது நோக்கி தான் போகுது.
ஓஹோ, ம்,
ஆனா இப்ப அதுக்கு ஒரு அடி கொடுத்துருக்காங்க இந்த தேர்தலில்.
தேர்தலில். ஓஹோ,
அடி அது சாதாரண அடி இல்லை, ஒரு மரண அடி தான்.
ம்,
அதுக்கு தமிழ்நாடு கொடுத்த அடி இருக்குல்ல அவங்களுக்கு.
அதுதான்.
மறக்க முடியாத அடி, ஊம குத்து, ஊம குத்து,
ஆமா, உலகமே வியந்து பார்க்குது தமிழ்நாட்டை.
ம் ஊம குத்து குத்திருக்காங்க.
குத்தி இருக்கு கட்டுமுட்டு. ஆமா.
ஊம குத்து குத்தி அனுப்பியிருக்கிறோம்.
ம். ஆமா.
ஆமா, நம்மளும் ஏன்னா போன ஆண்டு வர முடியாததுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓஹோ. ம். ஆமா.
ஆமா,
அப்பக்கப்ப நம்முடைய எதிர்ப்பை காமிச்சிட்டே இருக்கணும்.
என்னப்பா பத்து பத்து ரூபாயா இருக்கு?
பாருங்க, நிறையா கொடுக்குறாங்கன்னு இதையும் செல்லாதுன்னு அறிவிக்க போட்டாங்களா?
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
அதை சொல்லு.
அது பாருங்க, அது எல்லாரும் அறிவிச்சு ரெண்டாயிரம் ரூபா நோட்டு ஒன்று கொடுத்து அதற்கு சொன்னாங்க பாருங்க, அதுல ஜிப்பு இருக்கு, அதை கலட்டினா நீங்க உச்சா போகலாம் மாதிரி சொன்னாங்க.
ஆ. ம். ம்.
அது இருக்கு இது இருக்குன்னு இப்ப ரெண்டாயிரம் செல்லாது, சொல்லாமே செல்லாது, திருப்பி செல்லாதுன்னு சொன்னா சிக்கலாயிரும். செல்லாம எடுத்துட்டு போயிட்டாங்க.
படிச்சிடுறேன். இது இப்போ தான் இப்போ எழுத்துப்படி படிச்சிருக்கிறேன்.
ம்
மன்னார்குடி சிங்காரவேலு திரு மெக்கானிக் பார்த்திபன் அவர்கள் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
ஆ நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா.
கலையிரவை தொடர்ந்து நடத்துறாங்க, நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
ம். ம்.
நிச்சயமான ஆதரவு, உங்களுடைய ஆதரவு தரணும்.
ஓஹோ.
இந்த மன்னார்குடியில அங்க வரையும் கூட்டம் இருந்தாலும் பார்த்துருக்குறோம்.
ஆமா, கூட்டம் இருக்கும். ஆனா என்னைக்கு என்னைக்கு.